நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் saravanan அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன் சார். சார், இப்ப சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மூட நம்பிக்கையினுடைய நாயகன் பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய Maha vishnu என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவர் வந்து இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அரெஸ்ட் பண்ணாலும் கூட பொதுமக்கள் மத்தியில் இருக்கிற கேள்விகள் என்ன அப்படின்னா, எப்படி ஒரு அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கூடத்திலேயே போய் இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையை பரப்புறாரே அப்படின்ற பட்சத்துல இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதுவும் தொடர்புகள் இருக்குமா அப்படின்ற மாதிரி கூட ஒரு சில பார்வைகள்லாம் பாக்குறாங்க. ஸோ உங்களுடைய பார்வைகள் வந்து இதை எப்படி பாக்குறீங்க?
RSS agenda என்ன அப்படின்னா, கல்வித்துறை, பள்ளிகள்ல வந்து கல்வித்துறை, அதே மாதிரி வந்து கோயில்கள், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் வந்து ரொம்ப ஊடுருவி அவர்களை வந்து மூளைச்சலவை செய்யணும் அப்படிங்கிறது வந்துட்டு RSS ஒரு அஜெண்டா.
ம் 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 ம்
அது ஒரு கொள்கை திட்டம்.
குறிப்பா கல்வின்றீங்களா?
ஆமா, கல்வி நிலையங்கள்ல உள்ள புகுறணும் அப்படிங்கிறது தான்.
ம் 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 ம்
இப்ப ABVP எல்லாம் அதோடைய அமைப்புகள் தான், தொடர்புள்ள அமைப்புகள் தான், மாணவர் அமைப்புகள்.
ம் ம்
இந்தியா ஃபுல்லா வந்து எல்லா கல்வி நிறுவனங்கள்லையுமே RSS வந்து இப்போ வந்து சிறப்பு வகுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ ஓ ம் ம்
மதுரையில அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி, அதுல வந்து RSS ஒரு பயிற்சி வகுப்பு நடக்கிறத இன்னைக்கு ஒரு காணொலி மூலமா வெளியே வந்திருக்கு.
ம் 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 ம்
இன்றைக்கு மதுரையில வந்து ஒரு புத்தக கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த புத்தக கண்காட்சியில வந்து அங்கே ஒரு சாமி பாட்டு போட்டு குழந்தைகள் வந்து கல்வி புத்தகங்கள் வாங்க வந்த குழந்தைகள் சாமி ஆடுறது போல ஒரு காட்சியெல்லாம் காணொலிகள்லாம் வந்திருக்கு.
ம் காட்சியெல்லாம் பார்க்க முடியுது. ஆ ம்
இதே ஒரு நாளைக்கு முன்னாடி அதே மாதிரி இந்த Maha vishnu அவருடைய பேச்சு ரொம்ப மோசமா வந்து அருவருக்கத்தக்க வகையில முன்ஜென்ம வினைகள் எல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு குழந்தையை மறுபிறவிக்கு கொண்டு வருவாங்கன்னு சொல்லி அந்த மறுபிறவியினுடைய நம்பிக்கையை ஏற்படுத்துற மாதிரி அறிவியலுக்கு ஒவ்வாத மாதிரியான வகுப்புகள் அரசு பள்ளி ஆசிரியர்கள் இருக்கும்போதே நடக்குது.
ம் ம்
அதுல ஒரு ஆசிரியர் தான் எதிர்ப்பு தெரிவிச்சு சங்கருங்கிறவர் உள்ளபடியே அவரெல்லாம் வந்து நம்ம பாராட்டணும்.
இல்லை அதுதான் முக்கியம். ஆ
ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய ஒரு அறிவு கண் மூலமாக அவர் திறந்து பேசியிருக்கிறாரு.
அதான் சார். அதுவும்
ஆனா கண்ணை திறந்து வைத்திருக்கக்கூடியவர்கள், நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதை கண்டும் காணாம விட்டுருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கருத்துல எடுத்துக்கிறோம்.
சார், கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா, சாரி பிரைவேட் ஸ்கூல்ல இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்துறதுல ஏதோ ஒரு சில தயக்கங்கள் இருக்கும். ஆனா அது அஃபிலியேட்டட் தானே அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் இது வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு பள்ளியிலேயே நடக்குது அப்படின்ற பட்சத்துல இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இது பொறுப்பேற்க வேண்டிய ஒரு தார்மீக கடமை இருக்கு இல்லையா?
இல்ல, அதாவது நீங்க அரசு பள்ளியை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டாம்.
அதை நம்ம பார்க்கணும்ல. ம்
அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ எந்த கல்வி நிறுவனமாக இருந்தாலும் கூட, ஏன்னா கல்வி நிறுவனங்களே வந்துட்டு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடத்துறாங்க.
ம் ம் ம்
கான்ஸ்டியூஷனல் அடிப்படையில வந்துட்டு சம கல்வி சம வாய்ப்பு அனைவரும் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே யூனிஃபார்ம் சிஸ்டமே கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம் ம்
சீருடையே வந்துட்டு எதுக்காக வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா, அனைவரும் சமம்ங்கிற அந்த பக்குவத்தை வந்து மாணவர்கள் கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் கொண்டு வராங்க. அப்படி கல்வி நிலையங்கள் எந்த கல்வி நிறுவனமாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து ஆன்மீகம் வகுப்புகள், மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படிங்கிற ஒரு பார்வையில வந்து இந்த மாதிரியான ஒரு RSS சித்தாந்தவாதிகள் உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இப்ப கண்முன்னாடி நமக்கு நடந்துகிட்டு இருக்கு.
அதாவது அழைக்கப்பட்ட நோக்கம் வந்து வேற, மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுறதுக்காக அழைக்கப்பட்ட நோக்கம். ஆனா அது வந்து RS காரங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்றீங்க.
இப்ப நீங்க சொன்ன இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, மோட்டிவேஷனல் அந்த மாதிரி வந்து ஆன்மீக வகுப்புகள் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் எதுல வருது தெரியுமா?
ம்.
புதிய கல்விக் கொள்கையில வருது. மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில வருது.
அதுல வருது.
ஏற்கனவே புதிய கல்விக் கொள்கையில இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து PM Sri ஃபண்ட்ல அதை வந்து இப்ப பணத்தை வாங்குறதுக்கு சர்வ சிக்ஷா அபியான் திட்டம், அந்த அபியான் திட்டத்துல தொடர்ந்து வந்து இங்க பள்ளி கல்வித்துறைக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து கொடுக்காம இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நீங்க வந்து PM Sri ஃபண்டுக்கு வந்துட்டு அதை நாங்கள் ரிலீஸ் பண்றோம், நீங்க அது கையெழுத்து போடுங்க, இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி NEPக்கு வந்துட்டு நீங்க வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய இப்போ இணைப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இணைப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வித்துறையில பண்டை ஒதுக்குறதுக்காக இப்படி ஒரு டிமாண்ட் பண்றாங்க.
ம் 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 தர்மேந்திர பிரதான். ம் ம் ம்
அதாவது அரசினுடைய மத்திய அரசு அதனுடைய கல்விக் கொள்கையை வேண்டுமென்றே இங்கே திணிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல வந்து கல்விக் கொள்கையை மிக மோசமாக சீரழிக்கக்கூடிய நபர்களால தான் இது போன்ற நபர்கள் எல்லாம் வந்துட்டு இலகுவாக வந்து ஒவ்வொரு அரசு பள்ளிக்குள்ளேயும் நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
இப்ப இது என்ன புரிதல் இல்லாமல் இருக்குன்னா, அவர் எடுத்துக்கிட்ட படமெல்லாம் பார்த்தோம்னா, இப்போ தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தினுடைய தலைவர் இருக்கக்கூடிய லியோனி கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு, சேகர் பாபு கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு,
ம் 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 அன்பில் மகேஷ் கூட.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வி அமைச்சர் அவருடைய கூட ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறாரு. அது போக வந்து இன்னொரு அமைச்சர் சுப்பிரமணியம், மா சுப்பிரமணியன் கூட ஒரு படம் எடுத்துக்கிறாரு.
ம்.
இப்படி இந்த படங்களை எல்லாம் காமிச்சு தான் வந்து அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார்.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப எளிதில் வந்து ஏமாற்றம் அடையக்கூடிய நிலைக்கு வந்துட்டு அரசு பள்ளி ஆசிரியர்கள் இருந்திருக்கிறாங்க. நமக்கு என்ன வம்பு அப்படிங்கிற மாதிரி கூட நினைச்சிருந்துருக்கிறாங்க.
ஈல்டாயிராங்கன்றீங்க.
மிக அருமையான வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க மாணவர்கள் மத்தியில. ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்னா அவருடைய நிலைப்பாடு அனைவரும் சமம்னு சொல்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப எளிதான வழி. மனிதனை மனிதனாக பாவிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப எளிதான வழி. இதெல்லாம் வந்துட்டு நன்னிடத்தை நன்னெறிகளோடு எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கும்போது அவர் முன்ஜென்ம தொடர்புபடுத்தி பாவ புண்ணியங்களை கற்பிப்பதன் மூலமாக அவர் வந்து எதை இங்கே விதைக்க பார்க்குறாருன்னா, ஆன்மீகம்ங்கிற பேர்ல வந்துட்டு இந்துத்துவத்தை விதைக்க பார்க்குறாரு. அதை பேசிக்கா வந்து மாணவர்களுடைய மனநிலையில பிஞ்சிலேயே அதை வந்து அவர்கள் ஊட்டுவதற்கான வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
சார், நீங்க வீடியோ ஆரம்பிக்கிறப்போ ஒரு விஷயம் நீங்க பதிவு பண்ணீங்க. RSS வந்து குறிப்பா வந்து இந்த கல்வி நிலையங்களை வந்து டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணீங்க. எதற்காக அவங்க கல்வி நிலையத்தை டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்றீங்க?
அதாவது அவர்கள் வந்து இன்றைக்கு அனைத்து மக்களுக்கும் கட்டாயமாக கல்வியை போதிக்கக்கூடிய நிலையில வந்துட்டு இன்றைக்கு எல்லா மாநில அரசுகளும் தன்னுடைய கொள்கை திட்டத்தை வடிவமைச்சிட்டாங்க. அப்ப பள்ளியில படிக்கக்கூடிய கல்வியாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த சாதி மத மோதலுக்கு அப்பாற்பட்டு அறிவியலுக்கு உட்பட்டு எது வந்து சுய மரியாதையும் சுய சிந்தனை அடைகிறாங்க. தமிழ்நாடு அரசினுடைய பாடத்திட்டத்துக்கும் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்துக்கும் வேறுபாடாக இருக்குது. ஏன்னா சில பாடத்திட்டம் சில இதில் ஜாதகத்தை ஜோதிடத்தை எல்லாம் வந்துட்டு நடத்துகிறாங்க. அதே போல் வந்து ராமாயணம், மகாபாரதம் போன்ற கற்பனை காப்பியங்களை வந்துட்டு நிகழ்காலத்தில் நடந்தது போலவே வந்துட்டு வகுப்புகள்லாம் இருக்குது. ஏற்கனவே அறிவியல் ரீதியாக இங்கே வந்து சில பாடத்திட்டங்கள் வரையறுத்து இந்தியா ஃபுல்லாக இருந்ததையெல்லாம் வந்து புதிய கல்விக் கொள்கைன்ற பேரில் அந்த பாட திட்டத்தில் வந்து இந்த பாட நூல்களில் இருக்கக்கூடிய பாடத்தெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சரியான பாடத்திட்டம் இருக்குது, கல்விக் கொள்கை இருக்குது. அதிகமாக மக்கள் வந்துட்டு இந்தியா ஃபுல்லாக வந்து யார் மிக அறிவாற்றல் படித்தவங்க, யார் வந்துட்டு முழுமையாக வந்துட்டு தன்னுடைய சுய சிந்தனையோடு இருக்கிறாங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டு மாணவர்கள் இருக்கிறாங்க. இதை வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக தான் RSS வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை குறி வச்சுட்டு இருக்காங்க.
ஓ, முன்னாடியே பள்ளிகள்லயே வந்து விதைச்சு விட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து இது போயிடுவாங்க.
ஆமா, நேற்று வந்து அவங்க நடத்துனதுலயே சாமி ஆடுறாங்கங்க. ஒரு பொண்ணு வந்துட்டு இந்த தமிழ் மதுரையில் நடந்த அந்த புத்தக கண்காட்சியில கருப்பசாமி வேடம் போட்டு ஒருத்தர் வர்றாரு, கருப்பசாமி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, இசை நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
புத்தகம்
தாம் தூம்னு குதிக்கிறாங்க மாணவிகள் வந்துட்டு. அது போல வந்து சாமி ஆடுறதுக்கான ஒரு நிலையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படின்னா நம்ம எதை எதுல வந்து கவனம் செலுத்தணும்னு இருக்கு. அதே போல அந்த Maha vishnu நடத்திய அந்த ஆன்மீக வகுப்புல ஆசிரியர் வந்து கேள்வி கேட்கிறாரு, மத ரீதியாக வந்து பேசாதீங்க, சட்டம் வந்துட்டு அதை அனுமதிக்கல அப்படின்னு சொல்லும்போது, நான் பேசுறது பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறேன், நான் வந்து சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, சே எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் கமெண்ட் பண்ணக்கூடிய நிலையில வந்துட்டு அவர் வந்து மாணவிகள்கிட்ட கேட்கிறாரு.
பள்ளிகள்லாம் பள்ளி குழந்தை கேட்க மாட்டாங்க.
அந்த குழந்தைகள் வந்து நீ அந்த அந்த Maha vishnu சொல்றது சரிங்கிறது போல வந்துட்டு பதில் சொல்றாங்க. அப்படி மூளை சலவை செய்யக்கூடிய ஒரு நிலையமாக அந்த வயசு இருக்கு, அந்த பக்குவம் இருக்கு. ஏன்னா 13 வயதுகளில் வந்து அவங்களுக்கு எதுவும் புரியாது. அந்த நேரத்துல எதை மூளைச்சலவை செய்து இறக்குகிறார்களோ அது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையே தீர்மானிக்கக்கூடிய விஷயம். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இந்த மாதிரி RSS வந்து இந்த வகுப்புகளை எல்லாம், ஆன்மீக வகுப்புகளை எல்லாம் வந்து ஆன்மீக வகுப்புகள்னு நேரடியாக சொல்லி இங்கே வர முடியாம மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, அவருடைய தகுதியை வந்து சுய தகுதியை வந்துட்டு மேம்படுத்துகிறோம் அப்படிங்கிறது போல பல பேர்களில் வந்து இது போல RSS சித்தாந்தவாதிகளை புகுத்தி இருக்கிறாங்க. விழிப்பாக இருந்து மாணவர்களை பாதுகாக்க வேண்டிய தலையாய கடமை தமிழக அரசுக்கு இருக்கு. அதை செய்வார்கள் நம்புறோம்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தரவுகள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிகள்.
நன்றி.